Hello friends, welcome back to my channel My Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லையா, வெறும் தக்காளி மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா வாங்க கார சாரமான சுவையில தக்காளி குழம்பு செஞ்சு சாப்பிடலாம். இந்த தக்காளி குழம்பு செய்யறது ரொம்ப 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 ஈஸிங்க. சரி வாங்க இப்போ இந்த தக்காளி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தக்காளி குழம்பு செய்ய ஒரு மிக்சி ஜார்ல ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு கப்பு துருவன தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, மூணு கிராம்பு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மையா கெட்டியா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்புல வச்சு அதுல தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடாய் நல்லா சூடானதும் கொஞ்சமா கடுகு, கொஞ்சமா உளுந்தம் பருப்பு, கொஞ்சமா கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் இப்போ நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அரைச்சி வச்சிருக்க நீங்க மசாலாவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் இதுல தேவையான அளவு உப்பு, உங்க காரத்துக்கு ஏத்த அளவு மிளகாய்த்தூள், நல்லா இதெல்லாம் சேர்த்து ஒரு கொதி மறுபடியும் கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து மறுபடியும் கொதிக்க விட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விட்டு நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கொஞ்சமாக அதில் கொத்தமல்லி மேலே தூவி அப்படியே இறக்குங்க. அவ்வளோதாங்க, கார சாரமான சுவையில தக்காளி குழம்பு ரெடிங்க. இந்த தக்காளி குழம்ப சூடான சாதத்துல வச்சு சாப்பிட்டு பாருங்க, சுவை சும்மா அட்டகாசமா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இது சாதத்துக்கு மட்டும் இல்லாம தோசை சப்பாத்திக்கு கூட நீங்க சைட் டிஷ்ஷா யூஸ் பண்ணலாம். Thank you.